நேற்று துறைமுகத்தில் வந்து எக்ஸாக்டாக வந்து 59வது வட்டம், அந்த அந்த வரிசையின் அந்த பூத்தோடைய வந்து கேந்திரிய வித்யாலயா பள்ளி, அதில் அந்த பாகம் 165, அதுலேருந்து எங்களுக்கு ஒரு புகார் வருது. இப்போ நான் எப்படின்னு சொன்னாக்க, நான் வந்து நான் பெரிய ஏஜென்ட்டு, நான் மெயின் ஏஜென்ட்டு, நான் எல்லா 162 பூத்தும் நான் போகலாம். எனக்கு வந்து 6 அனுமதி கொடுத்துருக்குறாங்க. எங்கள் வேட்பாளர் எங்கெங்கெல்லாம் போகிறாரோ இல்லை வேட்பாளர் என்னோட அதோட பவர் எனக்கு இருக்குது, இது எனக்கு வழங்கியிருக்காங்க. நான் அப்போ என்ன பண்ணிட்டேன், ஒவ்வொரு பூத்தாக நான் சுற்றிட்டு இருக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியும் பெரிய வெயிலுடைய தாக்கம் முடியல, இருந்தாலும் நம்ம வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பூத்தாக போயிட்டு இருக்கோம். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாதிரி ஒரு 1:30 மணிக்கு எனக்கு ஒரு அழைப்பு வருது. ஐயா பேசுகிறாங்க, வேட்பாளர் பேசுகிறாங்க. அண்ணா, இந்த மாதிரி துறைமுக தொகுதியில் வந்து உங்கள் பூத்தில் வந்து இந்த மாதிரி அந்த மைக்கு சின்ன ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கண்ணே, அதை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், சரி என்ன எந்த பள்ளின்னு விசாரிக்கும் போது அந்த அந்த சம்மந்தப்பட்ட பள்ளி சொல்கிறாங்க. அப்போ எங்கள் தம்பி கிட்ட இங்கேருந்து நான் சொல்கிறேன், நான் உடனே போக முடியாது இல்லையா. அப்போ எங்கள் தம்பிட்டு நான் சொல்லிட்டு, தம்பி இந்த மாதிரி கேந்திரிய வித்யாலய பள்ளியில் வந்து 165ல நம்ம மைக்கு சின்ன ஒர்க் ஆகுன்னு சொல்லிட்டு ஓட்டு போடுறவங்க எல்லாரும் சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க தம்பி. என்ன இப்போ அவங்களுக்கே ஒரு டவுட் வந்துட்டு மற்ற சின்ன அழுத்தி பார்த்துருக்காங்க வேலை செய்யணும்னு சொல்லிட்டு, அது மற்ற சின்ன ஒர்க் ஆகுது. அப்போ வந்து அந்த மைக்கு சின்ன மட்டும் ஒர்க் ஆக மாட்டேங்கிறது, அது என்னன்னு கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லிட்டு நம்ம போறாங்க. நம்ம தம்பிங்க ஐடி கார்டு காட்டி உள்ள பாருங்க, இதுவே தவறு. நாம் தமிழ் கட்சின்னு சொல்லிட்டு அவங்க பூத் ஏஜென்ட் காட்டிட்டு உள்ள போறாங்க. ஏன்னா அதுக்கு அவங்க அனுமதிக்கல. அப்ப அவங்க திட்டமிடுறாங்கன்னு தான் தெரியுது, எதுக்கு அனுமதிக்கல. அதுக்கப்புறம் நான் உள்ள போறேன். நான் உள்ள போயிட்டு சொல்றேன், ஏம்மா இந்த மாதிரி பிரச்சனை எங்களுக்கு இருக்குது, இந்த 165 பூத்துல வந்து கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க, ஏன்னா இது நம்ம அன்பா கேட்கிறோம். அப்ப அன்பா கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காலதாமதம் படுத்துறாங்க. அந்த வார்த்தையை அவங்க உள்ளே வாங்கிக்கல. நான் சொல்ற வார்த்தை, நான் இன்னாருமா இந்த மாதிரி கட்சியில் இருக்கேன், நான் என் சின்ன மைக்கு சின்ன வந்து ஒர்க் ஆகலன்னு சொல்றாங்க, தொடர்ச்சியா புகாரா இருக்கு, அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்க சொன்னேன். அவங்க என்ன பண்ணோம், நம்மள காலதாமதம் பண்றாங்க, நம்மளை மதிக்கவே இல்லை. அப்ப நான் என்ன பண்ணோம், அப்ப நான் வேட்பாளர் சொல்றேன், ஐயா நான் வந்தேன், எனக்கு மதிப்பளிக்க மாட்டேங்கிறாங்க, என் பேச்சை காது காது கொடுத்து வாங்க மாட்டேங்கிறாங்க. அந்த துப்பாக்கி வச்சுட்டு இருப்பாங்க இந்தியார போலீஸ், ஏகே பாட்டிசன் வச்சுட்டு நிற்பாங்க பாரு, அவங்களுக்கு பாஷை உள்ள ஒரு கரவம் புரியல. அவன் என்ன வெளியே தள்ளுறான் துப்பாக்கி வச்சுட்டு, நீ வெளியே பாப்பா. அதனால தெரியுது, அந்த செய்கை நமக்கு புரியுது. அப்ப என்ன பண்றான், என்ன வெளியே துரத்தி விடுறான். அப்பதான் நான் அழைக்கிறேன் வேட்பாளர், நான் வந்து தொடர்பு கொண்டு, ஐயா இந்த மாதிரி எனக்கு வந்து என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்க ஐயா, இதுக்கு நீ கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்றேன். அப்ப வேட்பாளர் வராரு, கூட ஸ்ரீதர் ஒருத்தர், அவரு இந்த மத்திய சென்னைக்கு அவர் வந்து ஏஜென்ட், அவரு மண்டல செயலாளர் அவர் ஸ்ரீதர் ஐயா, அவர் வராரு. அப்ப அவங்க வரும்போது அவங்க வந்து முறையா அவங்ககிட்ட வந்து அவங்க இதை சொல்றாங்க, ஏம்மா இந்த மாதிரி இந்த பூத்துல இந்த மிஷின்ல எங்க இது வேலை செய்யலாமா, நீங்க கொஞ்சம் அது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அங்க இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, இல்ல இல்ல அது வேலை செய்யாத உண்மைதான், அவங்களே பதிவு பண்றாங்க, இருக்கு வேலை செய்யாத உண்மைதான், அது காலையில, ஆனா இப்ப நாங்க ஒரு மெக்கானிக் வச்சு சரி பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் சரியா போகணும்னு சொல்றாங்க. நாங்க சொல்றோம், சரி அப்ப நீங்க சொல்றது அப்படியே சரியா இருந்தாலும் கூட சரியா இருந்தாலும் கூட எங்களுக்கு ஒரு மாதிரி காட்டுங்களேன், அது சரியா ஒர்க்கான நாங்க போயிட போறோம், ஒரு நிமிஷத்து வேலை அப்படின்ட்டு அவங்கள்ட்ட கெஞ்சிரம் கூத்தாடுறோம். அவங்க நம்ம வார்த்தையை உள்வாங்கிக்கவே இல்லை, நம்மளை அப்புறப்படுத்தவே குறியாக்குறாங்க. ஏதோ ஒரு ஆர்வன்றாரு, அவர் புதுசாக வராரு, ஒரு இது வச்சிருக்காரு, அவர் இல்லை இல்லை நீங்க இங்க இப்ப நீங்க வந்து தடுக்கிறீங்க என்ன அப்படின்னா, நாம் தடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஏன் சின்ன ஒர்க் ஆகலைன்னு புகாரு, அதை காமிச்சுட்டா முடிஞ்சு போச்சு, ஒரு நிமிஷத்து வேலை. அதை அவங்க செய்யல, நம்மளை அப்புறப்படுத்த குறியாக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அவர் ஒரு தேஷ்முக்னு சொல்லிட்டு ஒரு இந்திக்கார போலீஸ், ஒரு பெரிய ஏதோ ஏசியா டிசி என்னன்னு தெரியல நமக்கு, அவர் வராரு. அப்ப அவர் வந்து விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்க, அப்புறம் நம்ம முறையிடுறோம், ஐயா இந்த மாதிரிங்க, ஆமா அரை மணி நேரம் ஆச்சுங்கய்யா, உண்மைதான், ஆனா எங்க பிரச்சனை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரும்போது கடுமையாக தான் வந்தாரு. ஆனா என் மொழி கூட அவருக்கு தெரியல. ஆனா நான் அந்த சொன்ன விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன சொல்றாரு, அப்ப அதுக்கு என்ன, இதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்குன்னு கேட்கிறாரு அவர். அந்த அதிகாரி பத்தி கேட்கிறாரு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டெஸ்ட் ஓட்டு போடலாம், வேட்பாளர் இருக்காருல்ல, அப்ப டெஸ்ட் ஓட்டு போடலாம், ஆனா அதுக்கு வந்து ஆர்ஓ தான் வரணும் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் சரி ஆர்ஓ வர சொல்லிடுங்க, என்ன இருக்கு அப்படிங்கும்போது அவர் வராரு. அந்த மெயின் ஏஆர்ஓ யாரோ, யாரோ அவர் பேரு மணிவண்ணன் நினைக்கிறேன், ஆர்பாருக்கு அவங்க வராங்க. அவங்க வந்து சொல்றாங்க, ஆமாங்க டெஸ்ட் ஓட்டு போடலாம்னு சொல்லிட்டு அந்த மிஷின் கிட்ட போயிட்டான் தம்பி. மிஷின் கிட்ட போயிட்ட போன எல்லாமே ஓகே ஆச்சு. அவங்க இன்னொன்னு கேட்கறாங்க, நம்ம இப்படி இருக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு எழுதி கொடுங்க, ஒரு மனுவை எழுதி கொடுங்க கேக்குறாங்க. அதை ஸ்ரீதரையா எழுதுறாரு, கார்த்திகேயனையா கைது வேட்பாளர் கைது போடுறாரு. அந்த லெட்டரையும் வாங்கிக்கிறாங்க. வாங்கின அந்த ஒரு செகண்ட்ல ஒருத்தர் உள்ள வராரு. அவர் பேரு தர்மராஜ்னு நினைக்கிறேன். ஆமா தர்மராஜ், அவர் ஏதோ ஒரு பெரிய அதிகாரி. அவர் உள்ள வரும்போது 100 போலீஸ் கூட்டு வர்றாரு. இப்ப உங்களுக்கு விஷயம் புரியுதுன்னு நினைக்கிறேன். தேஷ்முக் ஐயா வந்தாங்க, நான் அவரை பற்றி புகார் ஏன் சொல்லலை, நடந்துட்ட விதம் அப்படி. அவரும் பெரிய காவல்துறை அதிகாரி தான். ஏன்னா அவர் வந்து நம்ம சொன்ன செய்தியை உள்வாங்கிட்டு என்ன சரிங்க ஐயா அதுக்கு என்ன சொல்யூஷன் நீங்க பண்ணுங்க, ஆனா கொஞ்சம் விரைவா பண்ணுங்க, எல்லாம் காத்திருக்கிறாங்க, ஏன்னா ஒரு மணி நேரம் ஆகும் போது காத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. உண்மையிலேயே தடுக்கணும்னு அவசியம் இல்லை. 172 பூத்து இருக்கு, 172 பூத்து நாங்க சண்டை போடுறோம். துறைமுகத்துல சொல்லுங்க பாப்போம். நம்ம என்ன சொல்றோம், அந்த எக்ஸாக்டா அந்த ஒரு பூத்துல எங்க சின்ன வேலை செய்யல, அது வேலை செய்யணும் காமிச்சா நாங்க விட்டு போறோம் அப்படின்னு முறையிடும் போது அது தர்மராஜ் ஒரு அதிகாரி உள்ள வராரு. வரும்போது ஒரு 100க்கும் மேற்பட்ட எவ்வளவு 500 பேர் என்னை தூக்கிட்டு போறலாம் பாத்தீங்கன்னா, நீ அந்த காணலாம் இருக்கான்னு தெரியல எனக்கு. இங்க பாருங்க, நான் இப்ப மருத்துவமனை தான் போனோம், ரொம்ப முடியல, ரொம்ப முடியல போட்டு நானே வயசானாலும் உடம்பு சரியில்லாத 2 அறுவை சிகிச்சை பண்ணார் நான். என்ன அண்ணன் சீமானுக்காக நான் களத்தில் நிக்கிறேன், அண்ணன் சீமானுக்காக அவர் கோட்பாட்டுக்காக என்ன நம்ம களத்தில் நிக்கிறோம். ஆனா எங்களை அவ்வளோ பெரிய வன்மம் சண்டை போடுறோம். நாங்க என்னத்த பண்ணோம் நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த நாங்க செஞ்ச தவறு என்ன? ஏன் அந்த மிஷின்ல என் மைக் மட்டும் வேலை செய்யல, நான் சொல்றேன், அதை நிவர்த்தி பண்ணவங்க என்ன ஆகும்? சரி அதெல்லாம் விடுங்க. அந்த 7000 வந்துட்டாருங்க, அவர் ஒத்துட்டாரு.
ஆமா நீங்க ஆமா அவர் வேட்பாளருக்கு காட்ட வேண்டிய கடமை நம்மகிட்ட இருக்குன்னு அவர் ஒத்துட்டாரு. அந்த டெஸ்ட் போடும்போது தர்மராஜ் ஒரு மொத்த போலீஸை உள்ள அழுட்டு வந்து எங்களை தள்ளி வேட்பாளரை போடா வாடா, நீ யாரா வெளியே போடா, உனக்கு என்னடா அங்க அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு அவ்வளவு கடுமை நடந்தாரு? இல்ல யாரு சொல்லி கொடுத்தாங்க அவருக்கு இப்படி எங்களை அப்புறப்படுத்த சொல்லி? ஏன்னா அவருக்கு காவல்துறையில எல்லாருக்கும் பொதுவாக நடக்கணும், எல்லா கட்சிக்கும் பொதுவாக நிக்கணும். நாங்க நிக்கிறோம், நான் கூட இல்ல வேட்பாளருங்க. ஒருவேளை எங்க வேட்பாளர் உதய ஜெயிப்பார், அது நம்பிக்கை இருக்கு. ஒருவேளை என்ன அவரை மதிக்க கத்தரணும்ல உங்களுக்கு. அவ்வளவு பெரிய ஒரு சின்ன போலீஸ் போட சரி அவர் தெரியும்னு சொல்லிட்டு போலாம். அவ்வளவு பெரிய ஒரு பெரிய அதிகாரிக்கு எப்படி தெரியாம போச்சு, அந்த ஒழுக்கம் தெரியாம போச்சு? அப்ப யாரோ சொல்லி கொடுக்குறாங்க பின்னால. அப்ப நம்ம சந்தேகிக்கிறோம், இது திமுகவுடைய வேலை. நாம் தமிழ் கட்சியை முடக்கணும்னா இங்க பாஜக பெருசா வராது யாருக்கும் தெரியும். பாஜக விளையாட்டுல சொல்லிப்பாங்க வந்து தாம்பரம் மலர மலர் சொல்லி தொலைப்பாங்க. ஆனா இங்க ஒரு மயிலையும் மலராது, தாம்பரம் மலராது, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அங்க போட்டி அப்ப கடுமையா போட்டு அதிமுக விலகிடுச்சு. அங்க ரெட்டை சின்னம் இல்ல, என்ன சின்னம் வருது? அப்ப தேமுதிக வருது, பாரத் தான் வராரு, விஜயகாந்த் கட்சி தான் வருது. அப்ப யாருக்கு போட்டியா இருக்கு? திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சி தான் திருமணத்துல போட்டியா இருக்கு. இது நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். இங்க ரெட்டலை கூட போட்டி போடல, ரெட்டலை போட்டி போடல. அப்ப அங்க தேமுதிக கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இங்க கடுமையான போட்டி யாருக்கு வரும்? பாஜக. இந்த பாஜகவுக்கு தெரியும், ஒருத்தோட ஓட்டு போட மாட்டான், அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதுக்கப்புறம் போட்டி யாருக்கு வரும்? இங்க ஒண்ணு நாம் தமிழர் வெல்லணும், இல்ல தயாநிதி மாறன் திமுக வெல்லணும். அதை அவன் கணிச்சிடறான் கரெக்டா. கணிச்சிட்டு தான் அந்த பூத்து பாருங்க, அந்த பூர்வ சொல்றேன், கேந்திர வித்யாலயான்றது பெரிய பள்ளி. ஆனா அன்னை சத்யா நகர், பல்லவன் நகர், காந்தி நகர், சத்தியவாணி முத்து நகர் உள்ளிட்ட குடிசை வாழ் மக்கள் வந்து 1 லட்சத்துக்கு மேல வாழ்ற ஒரு பகுதி. அந்த அவ்வளவு மக்களுக்கு பெரிய பூத்து அங்கதான் இருக்கு. அந்த மக்கள் தான் ஓட்டு போடுவான். அப்ப என் சின்னத்தை திட்டமிட்டு ஆஃப் பண்ணி வைக்கிறான், அல்லது தவறு பண்ணி வைக்கிறான், நான் கண்டுபிடிச்சிடுறோம். இப்ப டெஸ்ட் ஓட்டு போற ஒரு பாருங்க, ஒரு 10 செகண்டுக்கு முன்ன வந்து அந்த காவல்துறை அதிகாரி எங்களை குண்டு கூட தள்ளி விட்டு தூக்கிட்டு வெளியே வராருன்னா அப்ப என்ன சந்தேகம் வருமா வராதா? அப்ப என்ன நடக்குது? அப்ப திமுக சூழ்ச்சியா இல்லையா? திமுக அப்பதான் தெரியுது. இப்ப அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு, நீ விடாத மாட்டிக்குவ, அவன் டெஸ்ட் பண்ண விடாத மாட்டிப்ப. எங்க வேட்பாளர் சொல்றாரு, நான் டெஸ்ட் பண்ணி அது சரியா இருந்ததுன்னா என் மேல வழக்கு போடுங்க, என்ன கைது பண்ணுங்கன்னு சொல்றாரு. இந்த பதிவு இருக்கு பாருங்க. ஆனா அதையும் மீறி ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு 100க்கும் மேற்பட்ட காவல்துறையோட அந்த ஒரு பூத்துல தம்பி, ஒரு சின்ன அறை தம்பி, அதுல வந்து ஓட்டு போடுறதுக்குள்ள அந்த அறைக்குள்ள ஒரு 100க்கும் மேற்பட்ட போலீஸ் உள்ள பூந்து, அது இந்த படை போலீஸ் அவங்க உள்ள பூந்து எங்களை கட்டி தூக்கி தள்ளு. நாங்க என்ன ஆகும்? நாங்க வெறும் 3 பேர் இருக்கோம் உள்ள, தம்பிங்க வெளியே 10-15 பேர் நிக்கிறாங்க. நாங்க நானு வேட்பாளர் ஐயா ஸ்ரீதர், நாங்க 3 பேர் தான் இருக்கிறோம். எங்களை அவ்வளவு கேவலப்படுத்தி அவ்வளவு அசிங்கப்படுத்தி அடிச்சு இழுத்துட்டு வெளியிட வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன இருக்கு சொல்லுங்க பாப்போம். அந்த காவல்துறைக்கு அப்ப யாரோ சொல்லி தான் கொடுத்துருக்காங்க, எதுக்கு அப்படி செயல்படுறாரு?
இதான் நடந்தது. நேற்றைய பொறுத்தளவுல திமுக கைகூலியா அந்த காவல்துறை அதிகாரி இருந்திருக்காரு. ஒரு செகண்ட் அவர் மட்டும் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தாக்க நாங்க நிரூபிச்சிருப்போம். நாங்க செஞ்ச தப்பா இருந்தா என்ன கைது பண்ணுங்க, வழக்கு போடுங்க எங்க மேல. நாங்க அதை உறுதி எழுதி கொடுத்துருக்கோமே. நான் புகாரா கொடுக்குறேன். ஒருவேளை அந்த மைக்கு சின்னம் நான் அழுத்தும் போது அதுல விழுந்துச்சுன்னு சொன்னா, மைக்கு ஓட்டு விழுந்துச்சு சொன்னா என்ன கைது பண்ணி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமே எங்களை டெஸ்ட் பண்ண விடாம எங்களை குண்டுகளை கட்ட தள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப பின்னால் வந்து திமுக அவரை இயக்குது. இப்படிதான் இப்ப பார்க்க வேண்டியிருக்கு. இல்ல, இவ்வளவு அச்சுறுத்தல் எதுக்கு? எங்களை அடிக்கிறதும் பெண் பிள்ளை கையை பிடிச்சி இழுத்து வாழைக்கு ரத்தம் ஓடுது. இதுதான் காவல்துறையுடைய நாகரிகமா? நான் எல்லா காவல்துறையும் சொல்லலையே, அங்க என்ன 500 காவல்துறையும் சொல்லலையே. எதுக்கு அந்த அந்த குறிப்பிட்ட போலீஸ் உனக்கு எங்க மேல உனக்கு அவ்வளவு வன்மம்? அப்ப நீ யாருக்கு வேலை செஞ்சுட்டு இருக்க? தேர்தல் ஆணையத்துல இருந்து அந்த பெரிய அதிகாரி மணிவண்ணன் ஐயா வந்துட்டாருங்களா, அவர் தான் சொல்லணும். இல்ல ஐயா நீங்க தப்பா நீங்க பண்றீங்க, நீங்க வெளியே அவர் தான் சொல்லணும். அவர் பெரிய அதிகாரி, அவர் சொல்றதான் நீங்க கேட்கணும். என்ன நீ அவரை கண்டுக்க மாட்டேன்றீங்க? அவரை கண்டுக்காம அவரே ஒரு வயது முதியவர் தான். அவர் எவ்வளவு எலெக்ஷன்ல பாத்துருப்பாரு. அவர் பேச்சை கேட்காம எங்களை தள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. சரி, தள்ளி விட்டிய. மொத்த போலீஸும் எங்களை அந்த காந்தி இருக்கேங்க. மொத்த போலீஸும் அந்த வளாகம் தம்பி 500 மீட்டர் தம்பி, அது கிரவுண்டு உள்ளதான் இருக்கு. அந்த அந்த இருக்குது. அந்த 500 மீட்டர் எங்களை என்ன பண்றீங்க? அந்த மொத்த 100 போலீஸ் சேர்ந்து எங்க 10 பேரை தள்ளிட்டு வரீங்க. இந்த காணொலி இருக்கேன்டா. நீங்க என்ன சொல்லி தள்ளுறீங்க? நீ வெளியே போ. நாங்க என்ன தப்பு பண்ண வெளியே போறதுக்கு? நீ பேசாத, வெளியே போ, நீ இருக்க கூடாது. நாம் தமிழர் கட்சியா வராதுன்றார். அப்ப இதுதான் தீவிரவாத அமைப்பு வராங்க. ஒரு இந்த மண்ணுக்கு மக்களுக்கு உண்மையான ஒரு புதிய ஒரு தேசத்தை, ஒரு லஞ்ச ஊழலற்ற ஒரு தேசத்தை படைக்க நினைக்கிறோம். இது தப்பா தம்பி? இல்ல எத்தனை காலம் நீங்க இப்படியே முடக்கி முடக்கி வைப்பீங்க? சொல்லுங்க பாப்பா. இப்ப நீங்க காவல்துறை வன்முறை கையெடுத்தது, நாங்க வன்முறை கையெடுத்தா தாங்குமா? இந்த நாடு தாங்குமா? நாங்க ஜனநாயகத்தின் அங்க போறால நீங்களா இவ்வளவு ஆட்டம் போடுறீங்களா? இவ்வளவு ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்க. நீங்க எடுத்த அதே வன்முறையை நாங்க கையில் எடுத்து எவ்வளவு நேரம் ஆகும்? நாங்க புரட்சிக்காரன் பாதி வந்தாலும் நாங்க இது நாங்க மேல பிரபாகருடைய பிள்ளைங்க, அவரை சுமந்து நிக்கிறோம். அவர் எடுத்த ஆயுதத்தை வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நாங்க அறிவாலயம் தூக்கி வரோம். எங்களை ஆயுதத்தை விட்டுறாங்க தம்பி. இது ரொம்ப ரொம்ப தப்பு தம்பி, ரொம்ப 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 தப்பு. நேற்று நடந்துகிட்டு பாருங்க, என் வேளார பிடிச்சி அப்படி தூக்கிட்டு வந்தாலும் கொடுமை. நான் என்ன செஞ்சேன்? நான் என்ன தப்பு பண்ணேன் சொல்லுங்க பாப்போம். எனக்கு வந்து 57 வயசு ஆகுது தம்பி. என்ன அந்த இளைய பிள்ளை காவல்துறை அவன் வச்சு இப்படி இருக்காங்க. அவங்க பிடிச்சி இப்படி கையை விட்டு நிறுச்சா நான் என்ன ஆவேன்? இந்த இப்ப வேலை பிடிச்சிக்கிட்டா ஊசி போட்டு வந்தேன், இப்ப நான் ஆஸ்பத்திரிக்கு போறேன். இதெல்லாம் தேவையா? அப்ப நான் எவ்வளவுதான் பொறுப்பீங்க? அப்ப தப்பான பாதைக்கு நாங்க வேண்டாம் வேண்டாம்னு போறோம், நீங்க தள்ளி தள்ளி விடுறீங்க. நான் இப்படிதான் நான் உண்மையா சொல்றேன். நம்ம கண்ணியமிக்க பிள்ளைங்க இருக்கணும்னு நினைக்கிறோம். சீமான் தம்பிகள் எப்பயுமே அண்ணா சொல்லிக் கொடுத்ததுதான்.
தவறான வழிக்கு போனா அவன் நாம் தமிழர் கட்சி இல்ல. இந்திய சட்டத்துக்கு அரசியல் சட்டத்துக்கு எதிராக ஒருத்தன் அவன் நாம் தமிழ் தம்பி இல்ல. நம்ம போற பாதை ரொம்ப பெரிய கனவு சுமந்து போறோம் அப்படின்னு அண்ணா சொல்லி சொல்லி கொடுத்து கொடுத்து நமக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க. நம்ம அதன் வாயிலா போயிட்டு இருக்கோம். இப்ப நேற்று நடந்த சம்பவத்துல நாம் தமிழ் கட்சி செஞ்ச தப்பு என்ன? இல்ல எங்களுக்கு ஓட்டு வேணும்னு சொல்லி விட்டுற முடியுமா? சொல்லுங்க பாப்போம். இப்ப இடைப்பட்ட காலத்துல 22 நாள் உழைச்சோம் தம்பி. எங்க அப்பா சின்னமே கொடுத்துருக்காங்க. என்ன 22 நாள் இந்த மக்கள்கிட்ட இங்க நாங்க சின்னத்தை கொஞ்சம் சேர்த்திருக்கோம். என்ன கடுமையா உழைச்சிருக்கோம். என் மூஞ்ச பாருங்க, பாத்தீங்களா? இவ்வளவு கருப்பா இருக்கேன் நான். அப்ப எவ்வளவு கத்திருப்பேன், மைக்க பிடிச்சி கத்திருப்பேன், எவ்வளவு வாகன பிரச்சனை பண்ணிருப்பேன், எவ்வளவு வெயில்ல போய் கத்தி செத்துருப்பேன் நான். அப்ப அந்த எதுக்காக செத்தேன்? எனக்கு வாக்கு வேணும். இந்த அதிகாரத்தை நம்ம கைப்பற்றணும். நம்ம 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 வந்து உழைக்கிறோம். அந்த அதிகாரம் வரும்போது எக்ஸாக்டா என் பொத்தான் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். என்ன தப்பு? என்ன காரணம்? எல்லா பொத்தானும் வேலை செய்யுது, என் பொத்தான் ஏன் வேலை செய்யல? இதை கேட்டாக்க எங்களை அடிப்பீங்களா? நாங்க ஒரு கட்சி, மிகப்பெரிய மூன்றாவது பெரிய கட்சி, எலெக்ஷன் கமிஷன் தான் அறிவிச்சிருக்காங்களே. 32 லட்சம் ஓட்டுக்கு மேல பெருசா நாங்க வந்து வளர்ந்து வர ஒரு கட்சி. எல்லாமே இளைஞர்கள், படிச்ச எல்லாமே படிச்ச பிள்ளைங்க. இப்படி ஒரு கட்சி வந்து நீங்க இப்பவே எங்களை அப்புறப்படுத்த நினைச்சீங்கன்னா அப்ப நாங்க என்ன முடிவு எடுப்போம் சொல்லுங்க? இப்ப இந்த அதிகாரம் உங்கள்ட்ட இருக்கு, அந்த மொத்த போலீஸ் நீங்க சொன்னது கேட்டுருச்சு. இந்த அதிகாரம் என்கிட்ட வராதா? வந்தா அப்ப நாங்க வேற மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருவோம். பொறுமைக்கு எல்லாம் உண்டு தம்பி, பொறுமைக்கு எல்லாம் உண்டு. நீ இப்படிலாம் பண்ணீங்க, அது அதிகபட்சம். இப்ப நீங்க எவ்வளவோ பண்றீங்க. இங்க திருடுறவன் யாரு? நீ. மண்ணில் திருடுறவன் யாரு? நீ. மலையை திருடுறவன் யாரு? நீ. ஆத்தாளி விற்கிறவன் யாரு? நீ. கஞ்சா வித்துட்டு இருக்கிறவன் யாரு? நீ. சாராயம் விற்கிறவன் யாரு? நீ. இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்றதா நீ தானே? விலைவாசி உயர்வுக்கு யார் காரணம்? நான் வந்து ஒழிப்பேன்னு சொன்னேன்ல, நீட்டு ஒழிச்சிட்டியா? சாராய கடை மூட சொன்ன மூட்டியா? ஒண்ணு சொல்வா அப்படின்னு. அப்ப மொத்தமா ஆட்சி சைபர், உனக்கு சுழியம். ஆனா நீ இந்த அதிகாரம் கொஞ்ச நாள் உனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு எங்களை முடக்குவதா? நாங்க வந்தீர்களா? இந்த மண்ணோட போர் பக்கம் நாங்க இல்லையா? எங்களுக்கு கொதிக்குதா? நேற்று என் பிள்ளைங்க அந்த வெயில்ல போட்டு அவங்க இழுக்கும் போது மணல்ல, ஐயோ இதெல்லாம் வேண்டாம். நான் எச்சரிக்கையா சொல்றேன், இதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். எங்களை இப்படியே துன்புறுத்துறீங்க, நீங்களே எங்களை தவறான பாதை கொண்டு போய் சேர்த்துருவீங்க. ஒரு கட்டத்துக்கு மேல தாங்க முடியாது, மொத்தமே தாங்கி தாங்கி வைப்போம், அப்புறம் செதறி வெடிச்சிருவோம், அப்புறம் சின்ன பணமாயி போயிடுவீங்க. உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காம அந்த தர்மராஜ் என்ற அதிகாரி வந்து எங்களை அடிச்சு வெளியே தோத்துறாரா? துரத்த வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன இருக்கு? இல்ல அவருக்கு எங்களை முன் பகையா? இல்ல வாக்கிய சண்டையா, வரப்பு சண்டையா? ஏன் துரத்தணும் அவரு? அந்த பெரிய அதிகாரி வந்து அவர் வர வரைக்கும் அதிகாரி அங்க இருக்கிறாங்க, அமைதியான போயிட்டு இருக்கு. அவ்வளவு பெரிய அதிகாரம் கேட்டாங்க, நம்ம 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 பிரச்சனை சொல்றோம், அவங்க சொல்றாங்க சரிங்க பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. நீ மட்டும் வந்து எங்களை அந்த ஒரு ஒரு பொட்டான ஒரு அழுத்த அழுத்தம் தான் தெரிஞ்சிருக்க போகுது ரிசல்ட். அதான் சரியா இருந்தாங்க, நான் கைது போட்டு பண்ணி உள்ள போடுங்க.
அப்ப இவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு செயலை வந்து அந்த அதிகாரிகள் பண்ணாங்க. அதுக்கு பின்னால திமுக இருந்து இயக்குது, தெளிவா தெரியுது எங்களுக்கு. அதுல எக்ஸாக்டா பாருங்க, எப்ப வராரு இந்த அதிகாரி? அந்த வட்ட செயலாளர் பிரபாகரன், அந்த வட்ட செயலாளருங்க திமுக பிரபாகரன் உள்ள வராரு. அவர் வந்து 5 செகண்ட்ல இவர் உள்ள வராரு. அவர் நல்லா கவனிக்கணும். அது வரைக்கும் அமைதியா இருந்த அந்த களம், அந்த வட்ட செயலாளர் பிரபாகரன் உள்ள வராருங்க. என்ன, அவர் உள்ள வந்து 5வது செகண்ட் இவர் உள்ள வராரு. அப்ப என்ன நடக்குதுங்க? அப்ப திமுக அப்ப கைக்குள்ளியா மாறீங்களா இல்லையா? நீங்க அவங்க சொல்றத கேட்டுட்டு இருக்கீங்க. இது நேற்று நடந்தது ரொம்ப ரொம்ப தவறு. நம்ம என்ன சொல்றோம், எங்களை அடிச்சிங்க, உதைச்சிங்க, கொண்டு போய் சிறைப்படுத்துனீங்க, எங்கேயோ எடுத்துன்னு போறாங்க வண்டி, எங்க போறதுன்னு தெரியல. என்ன வண்டி இப்ப 1000 விளக்கு நோக்கி போயிட்டு இருக்கு. அப்புறம் உள்ள ஒரு தம்பி சொல்றாரு, அண்ணே நம்ம எங்க போறோம் தெரியுமானே? எங்கப்பா போறோம்? அங்க பாருங்க அறிவாலயம் இருக்கு, அங்கதான் கொண்டு போறாங்க. என்ன அப்படிங்கும்போது அந்த வண்டி என்ன பண்ணுது, பிரிட்ஜில் யாராவது சைட்ல போயிடுச்சு. அப்ப அவங்களுக்கே தெரியல எங்க போறோம்னு. எங்களை இங்க சேப்பாக்கத்துல ஏத்துறீங்க, இந்த சென்ட்ரல் பக்கத்துல ஏத்துறீங்க, உங்க வண்டி எங்கெங்கயோ சுத்துது, ராயப்பேட்டை சுத்துது, ஆயிரம் சுத்துது, அப்புறம் ஜெமினி பிரிட்ஜ் போகுது. ஒரு தம்பி கமெண்ட் அடிக்கிறான், அதை நீங்க பார்த்துட்டு உங்க வண்டி அந்த சைட்ல போயிடுச்சு. என்ன இவ்வளவு? அப்ப அவருக்கு இன்சூரன்ஸ் கொடுக்கப்படல, நம்ம என்ன எங்களை எங்க கொண்டு வைக்கிறதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்க கொண்டு போறாங்க எங்களை, எங்க அடைச்சு வைக்கிறாங்க? அந்த வள்ளுவர் கோட்டம் நுங்கம்பாக்கம்லாம் சுத்திட்டு, அந்த கோடம்பாக்கம் பிரிட்ஜ் எல்லாம் சுத்திட்டு வராங்க. வந்துட்டு அப்புறமா ஒரு மண்டபம், ஒரு சின்ன மண்டபம், அந்த மண்டபத்துல போயிட்டு உள்ள அடைச்சு வைக்கிறாங்க. அடைச்சு வச்சு என்ன பண்றாங்க, எங்களை 5 வரைக்கும் விடல தம்பி, 2:30க்கு எங்களை கைது பண்றாங்க தம்பி, ஒரு மணி நேரம் போராட்டம். என்ன கணக்கு போட்டு பாருங்க, 5:30க்கு விடுறாங்க. நீங்க 5:30க்கு வேட்பாளர் விட்டாக்க அந்த வேட்பாளர் எந்த பூத்துக்கு போவாரு, எதை எப்படி கண்காணிப்பாரு, எப்படி வேலை நடக்கும்? வேட்பாளர் கைது பண்ணி பிள்ளை பிள்ளை வந்துட்டாங்க. அப்ப இந்த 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 மத்திய சென்னை நீங்க வந்து அடிச்சிட்டீங்களா? திட்டமிட்டு எங்களை தூக்கி அங்க என் வேட்பாளர் போனால் எல்லா பொறுப்பாளரும் வருவான்னு தெரியும், பூத் ஏஜென்ட் வந்து வெளியே வருவான்னு தெரியும். வர வச்சுட்டு நீங்க தவறு பண்றீங்க. இது எலெக்ஷன் தேர்தல் ஆணையத்துக்கும் சொல்றேன், தவறான போக்கு. என்ன, இந்த அதிகாரம் ஒரு நாள் எங்கிட்ட வரும், உறுதியா வரும். அண்ணன் சீமானுக்கு வரும்போது நீங்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு இழப்பை இழப்பீங்க. இல்ல, இந்த செய்தி வந்து அண்ணனுக்கு கடத்தப்படுது. அப்ப அண்ணன் அலைபேசிக்கு வந்து வேட்பாளர் பேசுறாங்க, அது இல்ல தொடர்பு கொள்றாங்க. தொடர்பு கொள்ளும்போது அண்ணன் அலைபேசி எடுக்கல. ஏன்னா அவருக்கு என்ன சிரமமா, அவர் எங்க வெயில்ல மாட்டிட்டு எங்க சுத்திட்டு இருக்காரோ, அவருக்கு பல சிரமம் இருக்கும்ல, அப்படி இருக்காரு. அதுக்கப்புறமா வந்து என்ன பண்றாங்கன்னா, வேட்பாளர் யார் குரல் பதிவு போடுறாங்க, இந்த மாதிரி அண்ணன் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நாங்கள் இப்படி நியாயமா போய் கேட்டோம், எங்களை இப்படி இந்த மாதிரி அடிச்சு விரட்டாங்கண்ணே, இப்போ எங்க இந்த மண்டபத்தில் வந்து எங்களை உட்கார வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் குரல் பதிவு போடுறாரு. அதுக்கப்புறம் அண்ணன் திருப்பி ஒரு குரல் பதிவு போடுறாங்க. சரி தம்பி, நம்ம வந்து அது தெளிவாக வந்து நமக்கு அநீதி நடக்குதுன்னு தெரிஞ்சிச்சு, இருந்தாலும் நீங்க ஒரு விஷயம் செய்யுங்க. தலைமை தேர்தல் ஆணையம் இருக்குல்ல, தலைமை தேர்தல் ஆணையம் இருக்குல்ல, அங்க போய் முறையிட்டு ஒரு மனு கொடுங்க, நமக்கு இருக்கிற வாய்ப்பு அவ்வளவுதானே இருக்கு அப்படின்னு அண்ணன் ஒரு குரல் பதிவு போடுறாங்க, மறு குரல் பதிவு போடுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் 6 மணிக்கு மேலே அங்கே கைதாகிட்டு நேராக வீட்டுக்கு போகிறது தம்பி, நேராக கோட்டைக்குள்ள இருக்குன்னு நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் தான் போகிறேன். கோட்டைக்குள்ள இருக்கு தலைமை தேர்தல் ஆணையம்னு ஒன்று இருக்குது, அங்கே மீடியாக்கெல்லாம் இருக்குது. அங்கே போயிட்டு அதை ஒரு இதாக நம்ம எழுதுறோம். அது உள்ளவே நம்மளை அனுமதிக்கல, ஒரு 5 பேர் தான் அனுமதிச்சாங்க. 4 6 4 நான் 3 பேர் வழக்கறிஞர், நான் கூட போயிருக்கிறேன். நான் அது உள்ளே போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு ஒரு மனுவாக கொடுக்குறோம். அவர் என்ன சொல்றாரு பாருங்க, அவர் தலைமை தேர்தல் அவர் தான் டாப் நம்பர் 1 ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆஃபீஸ் அவர் தான். அவர் என்ன சொல்றாரு, நீங்க வேற மாதிரி சொல்றீங்க, எனக்கு வேற மாதிரி சொல்லப்பட்டதுன்னு சொல்றாரு. அது வீடியோவோட வந்திருக்கு, நிறைய சேனல் அவர் பேச வந்திருக்கு. நாம் தமிழ் சின்னத்தில் அழுத்தினா வேற சின்னத்துக்கு ஓட்டு விழுதுன்னு சொன்னாங்க நாம் தமிழ் கட்சிக்காரங்க, அதால தான் அவர் அடிச்சு விரட்டணும்னு சொன்னதா அவர் சொன்னார், நான் சொல்லலை. அப்ப அவருக்கே தப்பா தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. நாங்க சொல்றது நாம் தமிழ் சின்னத்தை அழுத்தி வேற கட்சிக்கு ஓட்டு விழல, அந்த நாம் தமிழ் அந்த மைக்கு சின்னமே ஒர்க் ஆகுன்றது என்னுடைய பிரச்சனை. அந்த பட்டன் மட்டும் வேலை செய்யல. நம்ம அபாண்ட குற்றச்சாட்டு வைக்கல, பொய்யா பேசல. ஏன்னா எப்பயுமே சீமான் தம்பிகள் சத்தியத்தின் பிள்ளைகள், பொய் பேச மாட்டோம் நாங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் அண்ணன் சொல்றாங்க, இந்த மாதிரி தலைமை தேர்தல் ஆணையத்தை நீங்க அணுகுங்க, அவருக்கு ஒரு புகார் மனு கொடுங்க, நீங்க இந்த மறு வாக்கெடுப்பு சொல்லி நீங்க கொடுங்க, என்ன அதுக்கு அதை பேசணும்னாக்கா நம்ம பேசுவோம் அப்படின்னு வந்து அண்ணன் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அண்ணனுடைய குரல் பதிவு கேட்டு நாங்கள் தலைமை தேர்தல் அலுவலகத்துக்கு போறோம், அவருக்கு ஒரு புகாரை கொடுத்துட்டு வந்திருக்கோம் தம்பி. அவர் சொல்றாரு, நான் விசாரணை பண்ணி உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. இதுதான் அண்ணனுடைய பதில்.